இரவின் இனிய கீதங்கள். அக்டோபர் முப்பது. சிதறிப் போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். அருமையான சகோதரரே, திருச்சபையை ஸ்தாபித்த ஆரம்ப காலத்தில் அப்போஸ்தலரோடு கூட இருந்து அவர்களுக்கு வழிகாட்டியவர் அதே வல்லமையின் ஆவியோடு இப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். யூத யுக அறுப்பில் வழிகாட்டினவர் தற்போது சுவிசேஷ யுக அறுப்பிலும் முடிவு வரை நம்மோடு இருப்பார். அப்போஸ்தலர் காலத்தில் இருந்த யூதாஸ் தட்டானாகிய அலெக்சாண்டர் யந்த்னேயும் யம்பிரேயும் பெற்ற அனுபவங்கள் நமக்கும் ஏற்படும். ஆனால் இவைகளிலெல்லாம் தேவன் நமக்கு நன்மையாக வாய்க்க பண்ணுவார். இவைகளின் மூலம் அவருடைய கிருபையான வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். தற்கால ஜீவியத்திலே நமக்கு நிந்தையும் பாடும் உபத்திரவங்களும் சிறையும் ஏற்பட அனுமதித்தாலும் நமது ஆண்டவரின் பிரசன்னத்தையும் வல்லமையையும் நாம் சந்தேகிக்க கூடாது. நாம் அடைய போகும் மகிமைக்கு முன்பாக இந்த துன்பமும் சோதனையும் ஒரு பொருட்டல்ல. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று யோபு போல என்ன வந்தாலும் வரட்டும் என்போமாக. ரீபிரிண்ட் நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு.
வணக்கம். இன்றைய நம்ம ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து அக்டோபர் முப்பது தேதியிட்ட இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பு.
ம் இது அப்போஸ்தலர் எட்டு நாலு வசனத்தையும் அப்புறம் மறுபதிப்பு நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு, இது ஒரு குறிப்பிட்ட விளக்கு உரை மாதிரி தெரியுது, இதையும் வச்சு பேசுது. சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, கஷ்ட காலங்கள்ல கூட அந்த தெய்வீக வழிகாட்டுதல் எப்படி இருக்குது, எப்படி மன உறுதியோட இருக்கலாம், அத கொஞ்சம் ஆழமா பாக்குறது தான்.
சரி, இதுக்குள்ள போலாமா?
கண்டிப்பா. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆரம்ப கால திருச்சபையை வழிநடத்தின அதே சக்தி அது இன்னைக்கும் உங்க கூட இருக்கு, தொடர்ந்து வழிநடத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கறதுதான்.
ஆமா, அது வெறும் ஒரு ஒரு பழங்கதை இல்ல, இல்லையா?
சத்தியமா இல்ல.
ஃபோர்ல நம்ம பார்க்கறோம், துன்புறுத்தல் காரணமா சிதறி போன சீடர்கள் ஊர் ஊரா போய் தேவ வசனத்தை சொன்னாங்கன்னு.
ம்.
அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழல்ல கூட தேவ சக்தி அவங்கள வழி நடத்துச்சுன்னு இந்த மூலம் சொல்லுது.
ஆமா, அதே சக்தி இப்பவும் நம்ம கூட இருக்கும்னு சொல்லுது. ஆனா அந்த காலத்து சூழலுக்கும் இன்னைக்கும் என்ன சொல்றது, நிறைய வித்தியாசம் இருக்கே. இது இது எப்படி இப்போதைய வாழ்க்கைக்கு பொருந்தும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது வந்து வெறும் வழிகாட்டுதல் இருக்குன்னு சொல்றதோட நிக்கல பாருங்க. தடைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதாவது இறைவனோட செயல்பாடு நிக்காது, அது தொடரும்னு சொல்லுது.
சரி.
குறிப்பா அந்த சக்தி இப்பவும் கிடைக்கும்னு அந்த மூலம் அழுத்தி சொல்லுது. அதுதான் முக்கியம்.
ஓ,
அதாவது அன்றைக்கு சிதறடிக்கப்பட்டவங்களுக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஒருவேளை கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள்ல கூட அந்த வழிகாட்டுதல் இருக்குங்கிறது தான் கருத்து.
இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ம் ஆழமாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த மூலம் சில பேரை உதாரணம் காட்டுது.
ஆமா,
யூதாஸ், கன்னானாகிய அலெக்சாண்டர், என்னையாம் பிரே மாதிரி இவங்கெல்லாம் கொஞ்சம் சவாலான நபர்கள் தானே?
சவாலான நபர்கள்தான். யூதாஸ் துரோகம் செஞ்சவர், மற்ற இருவரும் விசுவாசத்துக்கு எதிரா இருந்தவங்கன்னு நம்ம பார்க்கறோம்.
அப்போ இவங்கள ஏன் குறிப்பா சொல்லணும்? நாம சந்திக்கிற எதிர்ப்புகளை பத்தி இது என்ன சொல்ல வருது?
மிக முக்கியமான புள்ளி இது. சரி, இந்த நபர்கள் எல்லாம் வந்து விசுவாசிகள் சந்திக்கக்கூடிய பலவிதமான எதிர்ப்பு, துரோகம் இல்ல கொள்கை ரீதியான முரண்பாடுகள், இதுக்கெல்லாம் ஒரு அடையாளமா இருக்காங்க.
ஓஹோ,
இதன் மூலம் இறைவனோட திட்டத்துக்கு வர்ற தடைகள் பல வடிவங்கள்ல வரலான்னு காட்டுது. ஆனா இங்கதான் அந்த ஆச்சரியமான விஷயம் வருது.
என்னது அது?
இந்த கஷ்டங்கள் மூலமா கூட கஷ்டங்கள் மூலமா கூட இறைவன் நன்மைக்காக செயல்பட முடியும்னு அந்த மூலம் சொல்லு.
அப்படியா?
ஆமா, அந்த காலத்தில் இருந்த மாதிரி நேரடி துன்புறுத்தல், சிறைவாசம் இப்ப இல்லாம இருக்கலாம். ஆனா அதுக்கு நிகரான சவால்கள் நீங்க சொன்ன மாதிரி corresponding on a different plane இன்னைக்கு இருக்கலாம்.
எப்படி? கொஞ்சம் உதாரணம் சொல்லுங்களேன்.
ஒருவேளை அது நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு புறக்கணிப்பா இருக்கலாம், இல்ல பொதுவா வர்ற விமர்சனமா இருக்கலாம், இல்ல உங்க முயற்சிகள்ல ஒரு பெரிய பின்னடைவு, எதுவா வேணா இருக்கலாம்.
சரி சரி.
ஆனா எதுவா இருந்தாலும் அந்த வழிகாட்டுதல் தொடரும் இது சொல்லுது.
அப்போ இது வெறும் பிரச்சனைகளை சகிச்சுக்கிறது பத்தினது மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அந்த பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் தேவ பிரசன்னத்தையும் வல்லமையையும் சந்தேகிக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, மகிழ்ச்சியான முடிவுகள் சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் ஈடு செய்யும் அப்படின்னு ஒரு வாக்குறுதியும் கொடுக்குது.
சொல்லுங்க. ஓ, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. கஷ்டத்தோட வலியை ஈடு செய்யற அளவுக்கு அப்படி என்ன மகிழ்ச்சியான முடிவுகள் இருக்கும்? அது எப்படி சாத்தியம்?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம் இது. நீங்க உங்க அனுபவங்களோடு பொருத்தி பார்க்கலாம் இல்லையா?
ஆமா.
ஒரு பெரிய சவால் வரும்போது இதுல என்ன நல்லது வரப்போகுதுன்னு நம்புறது அது கஷ்டம்தான், ஒத்துக்கிறேன். ஆனா இந்த பார்வை ஒரு ஆழமான விசுவாசத்துக்கு அழைப்பு விடுக்குது.
விசுவாசத்துக்கா?
ஆமா, அந்த மூலம் சொல்ற மாதிரி விசுவாசம் என்ன நடந்தாலும் அவரை உறுதியாக நம்ப முடியும். Faith can firmly trust him come what may. இதுதான் அந்த மறுபதிப்பு நானூத்தி முப்பத்தி மூணுன்னு சொன்னோம்ல, அந்த விளக்கத்தோட மையமா இருக்குது வந்து.
ஆமா.
வெறும் கண்மூடித்தனமான நம்பிக்கை இல்ல, கஷ்டத்துக்கு நடுவுலையும் ஒரு நோக்கத்தை பார்க்க முயற்சி செய்யறது.
சரி, அப்போ இந்த ஆழ்ந்த பார்வையில நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்களை தொகுத்து பார்த்தா, ஒன்னு, தெய்வீக வழிகாட்டுதல் எப்பவும் இருக்கு.
ம்.
ரெண்டு, நம்ம சந்திக்கிற சோதனைகளை ஜெயிக்க முடியும். மூணு, அந்த சோதனைகளை கூட நன்மைக்காக பயன்படுத்த முடியும். ஆனா இதுக்கெல்லாம் அசைக்க முடியாத விசுவாசம் ரொம்ப முக்கியம், அப்படிதானே?
ஆனா சரியா சொன்னீங்க, அசைக்க முடியாத விசுவாசம்.
அப்போ இதெல்லாம் உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தருது?
இங்க ஒரு சிந்தனை தோன்ற கேள்வி எழும்புது பாருங்க.
சொல்லுங்க.
மகிழ்ச்சியான முடிவுகள் சோதனைகளுக்கு ஈடு செய்யும்னு அந்த மூலம் சொல்லுது இல்லையா?
ஆமா.
வெறும் கஷ்டத்தை தாங்கறத தாண்டி அந்த மகிழ்ச்சியான முடிவுகள் நடைமுறையில எப்படி இருக்கலாம்? ஒருவேளை ம், ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் சிதறி போனதுனால சுவிசேஷம் இன்னும் வேகமா பரவச்சுன்னு சொல்றோம்ல.
ஆமா, சொல்றோம்.
அது மாதிரி நீங்க சந்திக்கிற ஒரு சோதனை நீங்க எதிர்பார்க்காத ஒரு புதிய வளர்ச்சிக்கு, ஒரு புதிய தாக்கத்துக்கு வழிகோலுமா?
ஓ, இது நல்ல கேள்வி.
உங்களுடைய கஷ்டத்துக்குள்ள என்ன விதமான நேர்மறையான விலங்குகள் ஒருவேளை மறைஞ்சிருக்கலாம்? இதை நீங்க லிசனர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.